Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு நர்சரி கார்டனை தான் விசிட் பண்ணியிருக்கோம். இந்த நர்சரி கார்டன் எங்கே இருக்குன்னா, அஞ்சு கிராமம் போகிற வழி அழகப்ப அழகப்பபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நர்சரி கார்டன் இருக்குது. இந்த நர்சரி கார்டனில் வந்து என்னென்ன வகையான பூச்செடி, இன்டோர் கலெக்ஷன்ஸ், அப்புறமா வந்து இப்போ பழமர செடிகள் என்னென்ன இருக்குது, என்னென்ன ரேட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன பிளான்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நர்சரி கார்டனோட என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸில் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி இருக்கும், அங்கேருந்தே போர்டு வச்சுருக்காங்க. இந்த நர்சரி கார்டனோட மெயின் ஸ்பெஷல் என்னென்னா, ஃப்ரண்டில் வந்து ஃபுல்லாக பேப்பர் பூ செடி தான். கலர் வேறு வேறு கலரு, வேறு வேறு மாடலில் பூ பூக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வித விதமாக ரக ரகமாட்டு ஃபுல்லாகவுமே இந்த பேப்பர் பூ பிளான்ட்டு தான் வச்சுருக்காங்க. அது வந்து கரெக்டாக ஒரு சின்ன சிமெண்டில் வந்து ஒரு ஓஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ளே மண் வச்சு அப்படி அதில் தான் செட் பண்ணி வச்சு வளர்த்துருக்காங்க. கரெக்டாக க்ரூமிங் எல்லாம் பண்ணி விட்ருக்கனால அது ஒரே ஷேப்பில் பார்க்க அழகாக க்யூட்டாக அந்த நர்சரி கார்டனை வந்து வெளியே இருந்து பார்க்குறவங்க இங்கே என்ன இருக்குது பார்க்கணும் அப்படின்ட்டு போகிற அளவுக்கு வியூ செம்மையாக வச்சுருக்காங்க. இதில் கொஞ்சம் ரோஸ் பிளான்ட்ஸும் என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து நாட்டு வெரைட்டி ரோஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து நம்ம கலர் கலராக பூக்கிற ரோஸ் எல்லாம் வந்து தேர்ட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. நான் உள்ளே போகும்போது காமிக்கிறேன். இது வந்து என்ட்ரன்ஸில் வந்து இது இதுவும் வேறு ஒரு விதமான ஒரு பூச்செடி எல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரண்டில் ஃபுல்லாகவுமே பூ நிறைய பூ பூத்திருக்க மாதிரி பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. இது அந்த அத்தத்துல இந்த அத்தம் வரைக்கும் ஃபுல்லாகவுமே இந்த பேப்பர் பூ பிளான்ட்டு தான் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்ம வந்து நர்சரி கார்டனுக்குள்ளே போய் என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து சேல்ஸுக்குமே இந்த பிளான்ட் வச்சுருக்காங்க. இந்த ரோஸ் எல்லாம் வந்து தேர்ட்டி ருபீஸ் ரோஸு. எல்லாம் பூவோட அழகாக இருக்குது. ரெட்டு, எல்லோ, ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிங்கு எல்லா கலர்லேயுமே இருக்குது ரோஸ் பிளான்ட்டு. அப்புறமா வந்து இங்கே வந்து கொஞ்சம் பூ இல்லாத பிளான்ட் இருக்குது. அடுத்தது வந்து இந்த இன்டோர் கலெக்ஷன் பிளான்ட் தான் வச்சுருக்காங்க. இதுவுமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறமா இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் இருக்கிறதெல்லாம் வந்து எயிட்டி ருபீஸுக்கு வச்சுருக்காங்க ரோஸ் பிளான்ட்ஸு.
ரேட் வைஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா ஒர்த்தாக கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாகவே தான் இருக்குது. நிறைய பூ மட் மொட்டு தளிரோடு இருக்குது. அப்புறமா வந்து இது நம்ம வந்து இது கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த மாதிரி வர்றதில் வந்து இது இன்னொரு வெரைட்டி. அப்புறம் ஜெவந்தி செடி, ஜெவந்தி செடியெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸுன்னு சொன்னாங்க. அதுலேயுமே நமக்கு நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. பிளான்ட்டுமே நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பிளான்ட்டாக தான் இருக்குது. ஆனால் பாட்டில் இல்லை, பிளாக் கலர் க்ரோ பேக்கில் தான் இருக்குது. பாருங்கள், எல்லா பிளான்ட்டுமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அழகாக மொட்டு பூவோடு இருக்குது. அப்புறம் ஜெர்பரா பிளான்ட் இருக்குது. நிறைய குரோட்டன்ஸ் வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் டேசி இருக்குது. கொஞ்சம் பிளான்ட்ஸ் தான் நான் ரேட்டு கேட்டிருந்தேன், நிறைய பிளான்ட்ஸ் ரேட்டு கேட்கல. ஸ்டார்டிங் ரேட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே நமக்கு பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. தெத்தி செடி. இந்த கார்டனோட வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எது எதனாலனா இங்கே வந்து ஒரு மூணு ட்ரீ மாதிரி வச்சுருக்காங்க, நான் காமிக்கிறேன். இது வந்து செண்பக பூச்செடி, ம மல்லிகை செடி அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து புஷ் ஆரஞ்சு, நம்ம ஜூஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஆரஞ்சு, கொடம்புளி. அப்புறம் ம ம மலை சீத்தாப்பழம். அப்புறமா வந்து இது கொய்யால் இன்னொரு வெரைட்டி. அப்புறம் இலந்த வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு வச்சுருக்காங்க. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள், வரிசை அப்படியே அடுக்கடுக்கடுக்காக பூ பூத்துருக்குது. அப்புறம் நம்ம வாட்டர் ஆப்பிள் ரெட் கலர்னு போர்டில் வச்சுருக்காங்க. கொய்யா, கொய்யாவுமே நல்லா பூ பூத்து பிஞ்சு எல்லாம் வச்சுருக்குது. இது வந்து red red colour water apple. அப்புறமா வந்து டெசர்ட் ரோஸு, பாலைவன ரோஜா, அடீனியம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது தான். அப்புறம் பிச்சி செடி எல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. பிச்சி, மல்லிகை எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அப்புறமா வந்து சோட்டு கற்றாழை, நாவல், அப்புறம் தென்னங்கண்டெல்லாம் இருக்குது. இங்கே வந்து கிணறு மாதிரி இருக்குது. அப்புறம் அகத்துக்கீரையும் நிற்கிது. அகத்துக்கீரை வந்து பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அதோட பூ வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, பிங்கிஷ் கலரில். அப்புறம் அத்தி செடி இருக்குது. அத்தி செடி வந்து ஒன் டுவெண்ட்டி தான். நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துற மாதிரி அத்தி தான். அப்புறம் இன்டோர் பிளான்ட் கலெக்ஷன்ஸு பாருங்கள், இதுவும் வரிசையாக வச்சுருக்காங்க. அப்புறமா பேர்ட்ஸும் வச்சுருக்காங்க. பேர்ட்ஸ் வந்து சும்மா அழகுக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், சேல்ஸுக்கு வச்ச மாதிரி இல்லை. இங்கே வந்து பேர்ட்ஸ் பேர்டு இருக்கு பேர்டு இருக்குது. அப்புறமா வந்து இந்த தூக்கணாங்குருவி கூடுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி இது எல்லாமே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இன்டோர் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி பாட் இருக்குது. வேறு வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருக்கு. இது பக்கத்துலேயே தனியாக ஒரு கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் வந்து நம்ம கார்டனிங்க்கு தேவையான எல்லா டூல்ஸு, பாட்டு, மண் தொட்டி, அப்புறமா வந்து பிளாஸ்டிக் பாட்டு, க்ரோ பேக், இந்த மாதிரி எல்லாமே தனியாக பக்கத்தில் ஒரு கடையில் வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளேயுமே இந்த ஒரு பேப்பர் பூ வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை எந்த எவ்வளோ தான் இருக்குது பாருங்கள் அந்த க்ரோ பேக்கு. அந்த சைஸ் க்ரோ பேக்கில் இவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்து பூ பூத்துருக்கு. பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அப்புறமா இது வந்து நம்ம அழகுக்கெல்லாம் வைக்கிற பிளான்ட்ஸ் தான். அப்புறமா அடுத்ததாக வந்து நம்ம இந்த இது ஒயிட் லீஃப் மாதிரி இந்த பிளான்ட் இருக்குது. அப்புறம் வந்து பப்பாளி செடி நிறைய வச்சுருக்காங்க. அங்கங்கே ஃபுல்லாக வந்து பூச்செடி, இன்டோர் கலெக்ஷன் எல்லாமே மிக்சிங்கில் தான் இருக்குது. பழ மரச்செடிகள் மட்டும் தனியாக அந்த மாதிரி இல்லை, இடையிடையே வேறு வேறு பிளான்ட்ஸுமே இருக்குது. இது தெத்தி செடி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. செம்பருத்தி, அப்புறமா இது வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சுருக்குது. செண்பக பூச்செடி வந்து இது ஒட்டு இல்லாத பிளான்ட் அது. அப்புறமா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு சொன்னாங்கன்னு சொன்னால இந்த ரோஸ் தான் பாருங்கள். இதுவும் பெரிய பெரிய பிளான்ட்ஸாக தான் இருக்குது. எல்லாமே நாட்டு வெரைட்டி பிளான்ட்ஸ் தான். அப்புறம் வந்து சப்போட்டா காய் காய்ச்சிருக்குது. அப்புறம் வந்து சென்டரில் இருக்கிற அந்த நாட்டு மஞ்சள் ரோஸ் இது வந்து ஃபார்ட்டி ருபீஸு. இந்த பக்கம் இருக்கிற வந்து இந்த பன்னீர் ரோஸ் அதெல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். சப்போட்டா பாருங்கள், அப்படி ஃபுல்லாக நிறைய காய் வச்சுருக்குது.
எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்ஸ் இருக்குது. அப்புறம் மாமரக்கன்று, அதில் வந்து வேறு வேறு வெரைட்டிஸு, கொல்லாவு, முருங்கை, பலா மர பலா மர செடி, அப்புறமா வந்து திருப்பியும் கொய்யா. கொய்யா வந்து ஒட்டு கொய்யா தான், பிங்க் கலர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு வச்சுருக்காங்க. இங்கேயும் கொஞ்சம் ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து பலாப்பழத்தில் வந்து முட்டை வறுக்கைன்னு போட்டிருக்காங்க. சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக பலாப்பழம் காய்க்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது, தேக்கந்தை வச்சுருக்காங்க, ரம்போட்டான், மங்குஸ்தான் எல்லாமே இருக்குது. ஸ்ட்ராபெரி கொய்யா. அப்புறம் இதில் வந்து புத்தா ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்தில் இங்கே பாருங்கள், இங்கேயுமே பேர்ட்ஸ் இருக்குது. இதை தான் ட்ரீயோடவே சேர்த்து இது பண்ணியிருக்காங்க. இயற்கையோட ஒன்றி அழகாக வச்சுருக்காங்க. பாருங்க, அவங்க எல்லாம் க்யூட்டாக எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்க, இதுதான் இந்த நர்சரி கார்டனோட ஒரு மெயின் ஸ்பெஷாலிட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம், என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக பேப்பர் பூச்செடி, உள்ளே வந்து இந்த குடம் மாதிரி இந்த மரங்கள் வளர்த்து விட்டுருக்காங்க. சக்கரை பழம், சீனி பழம்னு சொல்லுவாங்க, அந்த ட்ரீ தான் அழகாக கட் பண்ணி க்ரூம் பண்ணி சூப்பராக விட்டுருக்காங்க. இங்கே வந்து இது ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது, ஹேங்கிங் பாட்ஸ் இருக்குது பாருங்க. அப்புறமா இங்கே முயலும் இருக்குது. முயலுக்கு வந்து நிறைய புல் பறித்து போட்டிருக்காங்க. முயல் வந்து புதருக்குள்ளே இருக்க மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அப்புறமா வந்து இது வந்து பலாமரக்கன்றில் ஒரு இனம்தான். அப்புறம் வந்து இது வந்து பெப்பர் செடி. அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் எல்லா பிளான்ட்ஸுமே மிக்சிங்கில் இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா எயிட்டி ருபீஸுக்கு இருந்துச்சு. அதுவுமே அழகாக இருந்து பிளான்ட் எல்லாமே. அப்புறமா ஆர்கிட் கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. அதுவும் கொஞ்சம் ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்காங்க. பூ பூத்து அழகாக இருக்குது. க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது வந்து ஒவ்வொரு மரத்தில் தான் அப்படியே தொங்க விட்டுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்புறமா வந்து இது வந்து டேலியாவில் ஒரு இனம் அந்த அந்த பக்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னும் மறுபடியும் திருப்பியும் கொஞ்சம் இன்டோர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இன்டோர் கலெக்ஷன்ஸ், குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் ஆந்தூரியத்தில் வேறு வேறு கலர்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து வேறு வேறு வெரைட்டிஸ். அப்புறம் கேப்சிகம் காய்ச்சிருக்குது. ஒரு சின்ன குட்டி மினி நர்சரி கார்டன் தான். அதை வந்து சூப்பராக அழகாக செட்டப்போட செம்மையாக பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த நர்சரி கார்டன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த ஏரியாவில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த நர்சரி கார்டனை விசிட் பண்ணுங்கள். Tata, bye bye.